ஹாய் எவ்ரிவான், அனைவருக்கும் வணக்கம். எத்தனை பேத்துக்கு நைட்டு படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குது? 1 மணி, 2 மணி, 3 மணி நேரம் ஆனாலும் முழிச்சிட்டே இருக்கீங்களா? காலைல எந்திரிச்சா தலை வலிக்குது, ரொம்பவும் டயர்டா இருக்கு, எந்த வேலையும் மண்டையில ஓடவே மாட்டேங்குது. இந்த கேள்விக்கு உங்களோட பதில் ஆமான்னு இருந்துச்சுன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். உங்களோட தூக்கத்தை கெடுக்கிற ஒரு பெரிய வில்லன் இருக்காங்க. அவன் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம் அந்த வில்லன் யார் தான்னு. நம்பர் 1, தூக்கம் ஏன் முக்கியம்னு பார்க்கலாமா? முதல்ல தூக்கம்னா என்ன, அது ஏன் நமக்கு இவ்வளோ முக்கியம்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு. தூக்கம் அப்படிங்கிறது சும்மா கண்ணை மூடிட்டு படுத்துக்கிறது கிடையாதுங்க. உங்களோட உடம்பும் மூளையும் தன்னைத்தானே சரி செஞ்சுக்கக்கூடிய நேரம் தான் தூக்கம். பகல்ல நம்ம பார்த்த விஷயங்கள், நம்ம கேட்ட வார்த்தைகள், நம்ம செஞ்ச வேலைகள் எல்லாத்தையுமே, எல்லா விஷயங்களையும் உங்களோட மூளை ஒழுங்குபடுத்துகிற நேரம் அதுதாங்க. இது ஒரு ரீசார்ஜ் பண்ற மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். நீங்க சார்ஜ் போடாம போனை யூஸ் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா என்ன ஆகும்? ஃபோன் டெட் ஆயிரும் இல்லையா? அதே மாதிரி தாங்க உங்களோட உடம்பும் மூளையும். உங்களுக்கு தெரியுமா, நீங்க தூங்கும் போது தான் உங்களோட மூளை நாள் முழுக்க நீங்க நிறைய விஷயங்கள் பண்ணிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் கேட்டிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் இருக்கும். அதுல எது எதெல்லாம் தேவையோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு தேவையில்லாத குப்பைகள் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து வெளியே போற்றும். உங்களோட மூளையை ரொம்பவும் சுத்தமா வச்சிருக்கும். என்ன அமேசிங்ல இந்த விஷயம் வெளியே போய் சொன்னா யாராச்சும் நம்புவாங்களா? ஆனா இதுதாங்க நடக்குது. நமக்கு போதுமான தூக்கம் இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா? நம்மளோட ஞாபக சக்தி குறையும், ரொம்ப கோவம் வரும், நோய் எதிர்ப்பு சக்தியும் ரொம்ப ரொம்ப கம்மியாகும். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வெயிட் கெயின் ஆயிட்டு இருக்காங்க தெரியுமா? சாப்பிட்டா மட்டுமே வெயிட் கெயின் ஆகணும்னு கிடையாது. நம்ம தூங்காம இருந்தாலும் கூட வெயிட் கொஞ்சம் அதிகமாவே கூடிரும். மன அழுத்தம் ரொம்ப அதிகமாகும். சொன்னா லிஸ்ட் போய்கிட்டே இருக்குங்க, அவ்வளோ பெருசு. நம்பர் 2, தூங்காம இருக்கிறதுக்கான ஃபர்ஸ்ட் வில்லன் யாருன்னு பார்க்கலாமா? நமக்கு ரொம்பவும் க்ளோஸா இருக்கக்கூடிய, எப்பவும் நம்ம கூடயே இருக்கக்கூடிய ஒரு பர்சன். ஃப்ரெண்டு நினச்சிட்டிங்களா? கிடையவே கிடையாது. அதுக்கும் மேலே நம்மளோட செல்ஃபோன் தாங்க. இப்போ அந்த ஒரு பெரிய வில்லனை பற்றி பார்ப்போமா? உங்களோட தூக்கத்தை நாசம் பண்ற ஒரே ஒரு பெரிய வில்லன் நம்மளோட செல்ஃபோன். அது ஏன் தெரியுமா? நைட் டைம்ல செல்ஃபோன், டெம்ப்ளேட், லேப்டாப் மாதிரி எலக்ட்ரானிக் சாதனங்களை பயன்படுத்துறதுனால தாங்க. ஏன் இது ஒரு வில்லன் அப்படின்னு சொல்றோம்? இந்த ஃபோனோட டெம்ப்ளேட்ல இருந்து வரக்கூடிய ப்ளூ லைட் இருக்குல்ல, அந்த ப்ளூ லைட் தான் நம்மளோட தூங்காம இருக்கிறதுக்கான ஒரு ரீசன். இந்த ப்ளூ லைட் உங்களோட மூளைக்கு இன்னும் பகலா இருக்கு, இரவாகல அப்படின்ற ஒரு சிக்னலை கொடுக்குது. நம்மளோட உடம்புல மெலனின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் இருக்குங்க. இதுதான் நமக்கு தூக்கம் வர்றதுக்கான மெயின் காரணம் அப்படின்னு சொல்லுவேன். இரவு ஆக ஆக ரொம்பவும் இருட்ட இருட்ட இந்த மெலனின் வந்து அதிகமாக சுருக்குது. அந்த மெலனின் அதிகமாக சுரந்தாதான் தூக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். நம்ம என்ன பண்றோம்? காலையிலேருந்து நல்லா தூங்கிட்டோம், இல்லை காலையிலேருந்து சோம்பேறித்தனமா இருந்துட்டோம், நைட் டைம்ல உட்காந்து என்ன பண்ணுவோம்? ஃபோனை நோண்டுவோம். ஃபோனை நோண்டும் போது அந்த ப்ளூ லைட் இருக்கு தெரியுமா, அது கண்ணில் உங்க கண்ணில் பட பட அப்போ உங்களோட மூளைக்கு என்ன போகும்? இன்னும் நைட் ஆகலை, இன்னும் பகலாக தான் இருக்கு அப்படின்னா உங்களோட மெலனின் வந்து சுரக்கிறது ரொம்பவே தடுக்கப்படுது. அது தடுக்கிறதுனால தான் உங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது வராமல் இருக்கு. சும்மா ஒரு சிம்பிளான உதாரணம் நான் உங்ககிட்ட சொல்றேன். ஒரு செடிக்கு சூரிய ஒளி இருந்தால் தான் அது வளரும், ஓகேங்களா? நீங்க நைட் முழுக்க லைட்டு போட்டு வச்சா அந்த செடிக்கு இரவு அப்படின்னே தெரிய போகிறது கிடையாது. ஏன்னா அதுக்கு ஒளி வந்துக்கிட்டே இருக்குல்ல. அதே மாதிரி தாங்க நம்ம மூளைக்கும் ப்ளூ லைட். அந்த மூளைக்கு நம்ம ஃபோன் பார்த்துக்கிட்டே இது நைட்டு நீ தூங்கு அப்படின்னு சொன்னாலும் அது புரியாது. Because light இல்லாமல் இருட்டாக இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக தூங்கிடும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நமக்கு தூக்கமும் வரும். ஒரு சின்ன உண்மையை உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன், ஸ்க்ரீன்லேருந்து வரக்கூடிய அந்த ப்ளூ லைட் வந்து எவ்வளோ நேரம் நம்ம கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கோ அவ்வளோ நேரம் நமக்கு தூக்கம் அப்படிங்கிறது வரவே செய்யாது. ஸோ இதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க.
நம்பர் 3, நம்மளோட தூக்கத்தை ஃபோன் மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில பழக்கங்களால் நாசமாயிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? செல்போன் ஒரு பெரிய வில்லன் தாங்க. இருந்தாலுமே இன்னும் வேறு சில பழக்கங்களால் உங்களோட தூக்கம் வந்து கெட்டு போயிட்டு இருக்கு. அவங்கள நம்ம கண்டுக்காம இருக்கக்கூடாதுல்ல. ஸோ வாங்க ஒன்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். கேஃபின் அண்ட் நெக்கோடின். சாயங்காலத்துக்கு அப்புறம் காஃபி, டீ, சாக்லேட் இல்லாட்டி சிகரெட், இது எல்லாமே நம்ம நைட் டைம்ல பண்ணும்போது யூஸ் பண்ணும்போது இந்த பழக்கம்லாம் நமக்கு நைட் நேரத்தில் இருந்துச்சு அப்படின்னா தூக்கம் வரவே வராது. அப்புறம் இர்ரெகுலர் ஸ்லீப் ஷெட்யூல், ஒரு நாள் சீக்கிரமாக படுக்கிறது, ஒரு நாள் லேட்டாக படுக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறதுனாலையும் நம்மளோட தூக்கம் அப்படிங்கிறது வராமல் இருக்கும். நம்மளோட உடம்பு வந்து ஒரு ரோட்டீனுக்கு தான் பழகும். ஸோ ஒரு நாள் முன்னாடி ஒரு நாள் பின்னாடின்னு படுத்தோம் அப்படின்னா அதுக்கு அடுத்த நாள் நமக்கு தூக்கமே வராது. ரோட்டீனாக தூக்கம் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அடுத்தது நைட் நேரத்தில் ரொம்ப அதிகமாக சாப்பிட்றதோ இல்லை காரமாக சாப்பிட்றதுனாலையோ நம்மளோட சாப்பாடு வந்து ஜீரணமாகாது. ஜீரணமாகாத காரணத்தால் நமக்கு தூக்கம் அப்படிங்கிறது கெட்டு போயிடுது. அடுத்து உடற்பயிற்சி இல்லாததுனால, உடம்புக்கு போதுமான வேலை இல்லை அப்படின்னா நமக்கு டயர்ட் ஆயிரும். அப்புறம் எப்படி தூக்கம் வரும்? இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஒருத்தவங்க வேலைக்கு போயிட்டு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்தோடனே சாப்பிட்டு முடிச்சா தூக்கம் வந்துடும். அதுவே சும்மா வீட்டில் சும்மாவே இருந்தோம் அப்படின்னா நம்ம காலையிலேயும் தூக்கம் வரும், நைட்டு வராது. இந்த மாதிரி நமக்கு இருக்கும். ஸோ என்ன பண்ணணும், நம்மளோட உடம்புக்கு வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும். அட்லீஸ்ட் உங்களால் ஒர்க் போய் ஒர்க் பண்ண முடியலன்னா பரவாயில்ல, வீட்டிலேருந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இது உங்களோட தூக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக தூண்டும். நம்பர் 4, நிம்மதியான தூக்கத்துக்கான ரகசியங்களை பார்க்கலாமா? இப்போ நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பகுதிக்கு வந்திருக்கோம். உங்களோட தூக்கத்தை சரி செய்ய நீங்கள் எதையெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற சீக்ரெட்ஸையும் டிப்ஸையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். பிளான் போடுங்க. அந்த பிளான் என்னன்னு பார்க்கலாமா? Plan for digital detox. படுக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி இல்லைன்னா 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே எல்லா எலக்ட்ரானிக் சாதனங்களையும் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த ரூமில் தூங்குறீங்களோ அந்த ரூமில் உங்களோட மொபைல் ஃபோனை கொண்டு வராதீங்க. இதுதான் உங்களோட நிம்மதியான தூக்கத்துக்கான மொதல் படி. ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு பதிலாக புக்ஸ் எடுத்து படிக்கலாம், இல்லைனா ஏதாவது மியூசிக் கேட்கலாம், இந்த மாதிரி பண்ணுங்கள். பட் ஃபோனை நோண்டுற ஒரு விஷயம் மட்டும் தூங்குற நேரத்தில் பண்ணாதீங்க. அடுத்தது நம்ம தூங்கக்கூடிய நேரத்தை வந்து ஃபர்ஸ்ட் ஒழுங்குபடுத்திக்கணும். தினமும் ஒரே நேரத்தில் தான் நம்ம படுக்க போகணும். இன்னைக்கு 8 மணிக்கு படுக்க போகிறது, நாளைக்கு தூக்கம் வரலன்னு 12 மணிக்கு படுக்க போகிறது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரே நேரத்தில் தூங்க பழகிக்கோங்க. அண்ட் அப்போ தான் ஒரே நேரத்தில் எந்திரிக்கவும் நீங்கள் பழகிப்பீங்க. ஒரு சிலர் இருப்பாங்க, வீக் ஃபுல்லாக வந்து கரெக்ட் டைமுக்கு எந்திரிப்பாங்க. சண்டே அப்படின்னா மட்டும் ஒரு நாள் தானே லீவ் இருக்குது அப்படின்னு ரொம்ப நேரம் தூங்குவாங்க.
அப்படியும் பண்ண வேண்டாம். அப்படி தூங்குறது மூலியமாக திங்கக்கிழமையும் உங்களுக்கு தூங்கணும்னு தோணும். ஸோ அதனால் ப்ராப்பராக கரெக்டான டைமில் நீங்கள் தூங்கணும். அடுத்தது நம்ம தூங்கக்கூடிய இடத்த வந்து சுத்தம் செய்யறதுங்க. உங்களோட ரூம் இருட்டாக, அமைதியாக, குளிர்ச்சியாக இருக்கணும். ஓகேங்களா? தேவையில்லாத லைட்டு, சத்தம் வராமல் பார்த்துக்கோங்க. நல்ல சுத்தமான பாய் இருக்கணும். இல்லை பெட்டில் படுக்கிறீங்கன்னா பெட்டெல்லாம் சுத்தமாக இருக்கணும். அப்புறம் நம்ம தூங்கக்கூடிய தலைவாணியை வந்து அடிக்கடி வாஷ் பண்ணணும். பெட்ஷீட்டை வந்து அடிக்கடி வாஷ் பண்ணணும். இது எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து இருட்டாக இருந்தால் தான் தூங்க வரும், சைலண்டாக இருந்தால் தான் தூக்கம் வரும், ரொம்ப புழுக்கமாக இருந்தால் தூக்கம் வராது. இது எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம தூக்கத்துக்கான அந்த கம்ஃபர்டபுளோட நம்ம தூங்கினா நல்லா தூங்க முடியும். இதையும் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்மளோட டயட் அண்ட் ட்ரிங்க்ஸுங்க. சாயங்காலத்துக்கு அப்புறம் காஃபி, டீ, சாக்லேட், ஆல்கஹால் இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. படுக்கிறதுக்கு 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்றத ஃபஸ்ட்டு நிறுத்திக்கோங்க. நீங்கள் சாப்பிட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு தான் நீங்கள் தூங்கணும். அப்போ தான் உங்களோட சாப்பாடுலாம் ஜீரணமாயிருக்கும், நல்லா தூக்கம் வரும். இல்லை நீங்கள் இப்போ சாப்பிட்ருக்கீங்க, ஒரு 10 மினிட்ஸ்லேயே தூங்கிட்டீங்கன்னா ஒரு சிலருக்கு தூக்கம் வரும், ஒரு சிலருக்கு வராது. ஓகேங்களா? ஏன்னா உங்களோட சாப்பாடு இன்னும் ஜீரணம் ஆயிருக்காது. இதுவும் உங்களோட தூக்கமின்மைக்கு ஒரு காரணம் தான். ஆல்மோஸ்ட் நைட் டைம் கொஞ்சம் கம்மியாகவே நீங்கள் சாப்பாடு எடுத்துக்கோங்க. அடுத்தது மனசை அமைதிப்படுத்திக்கிறது. படுக்கிறதுக்கு முன்னாடி மெடிடேஷன் பண்ணலாம், இல்லைனா டீப் ப்ரீத்திங் பண்ணலாம், புக்ஸை படிக்கலாம், இல்லைனா ஒரு அழகான மியூசிக்கை கூட நீங்கள் கேட்கலாம். மனசை வந்து ரொம்பவே ரிலாக்ஸ் பண்ணும். இப்போ நிறைய பேர் இருப்போம், மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் வேலை பார்த்துட்டு எதையுமே யோசிக்காமல் இருப்போம். பட் ஒரு சிலருக்கு நைட் டைம் தான் யோசனை அப்படிங்கிறது அதிகமாக வருது. அந்த யோசனையை யோசிச்சு யோசிச்சு நமக்கு தூக்கம் அப்படிங்கிறதையே வந்து வராமல் போயிடுது. அதனால் என்ன பண்ணலாம், தூங்க போகிறதுக்கு முன்னாடி மெடிடேஷன் பண்ணலாம். ஒரு 10 மினிட்ஸ் ஆஃப் அன் ஹவர் மெடிடேஷன் பண்ணலாம். ரொம்பவும் உங்களோட மைண்டும் மனசும் ரிலாக்ஸ் ஆயிரும். இல்லை உங்களுக்கு மெடிடேஷன் பண்ணலையா, ஒரு மூச்சு பயிற்சி பண்ணலாம், டீப் ப்ரீத்திங் பண்ணலாம். அதுவும் பண்ண முடியலன்னா புக்ஸ் எடுத்து படிக்கலாம். உங்களோட மைண்டை வந்து ஒரு அமைதி நிலைக்கு நீங்கள் கொண்டு போகணும். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக அதுக்கப்புறம் தூக்கம் வரும். நெக்ஸ்ட் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது. டெய்லியுமே கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸோ 15 மினிட்ஸோ நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் ஒரு சிலர் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, it's okay தான். பட் இருந்தாலும் தூங்குறதுக்கு முன்னாடி ரொம்பலாம் எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது, லைட்டான எக்ஸசைஸ் மட்டும் வச்சுக்கோங்க. நம்பர் 5 என்ன அப்படின்னா, எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு தூக்கம் வரலை, இப்படி ஒரு டவுட் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் கண்டிப்பாக ஒரு டாக்டரை வந்து நீங்கள் பார்த்தே ஆகணும். இல்லாட்டி ஸ்லீப் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு இருப்பாங்க, அவங்கள போய் நீங்கள் மீட் பண்ணுங்க. சில நேரம் உங்களுக்கு ஸ்லீப் அமோனியாவாக இருக்கலாம், ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோமாக இருக்கலாம், வேற ஏதாச்சும் மருத்துவ காரணங்களாக கூட இருக்க முடியும். தயங்காம நீங்கள் ஹெல்ப் கேளுங்க. தூக்கம் மட்டும்தான் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதுக்குன்னு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் தூங்கக்கூடாது. அதுக்கான நேரம் டெய்லியும் ஒரு 7 to 8 hours நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட தூக்கத்துக்கு கெடுக்கக்கூடிய அந்த ஒரு பழக்கம் என்ன அப்படின்னு, அதை எப்படி செய்யணும். உங்களோட தூக்கம் உங்களோட ஆரோக்கியத்துக்கும் உங்களோட சந்தோஷத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு நல்ல தூக்கம் தான் அடுத்த நாள் உங்களை ரொம்பவும் ஹாப்பியாக, ரொம்பவும் சக்தியாக, பவர்ஃபுல்லாக இருக்க வைக்கும். ஸோ சொன்ன டிப்ஸ் எல்லாம் மறக்காமல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க.
அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராச்சும் 12 மணி ஆனாலும் 1 மணி ஆனாலும் சோஷியல் மீடியாவில் நோண்டிட்டே இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்களும் அவங்களோட தூக்கத்தை சரி செஞ்சு சீக்கிரமாக தூங்க கற்றுக்கட்டும். அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோக்களுக்காக நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நிம்மதியாக தூங்கி ஆரோக்கியமாக வாழுங்க. Thank you so much.